அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியன் வர்சுகன் தொய்யிபன் வ அமலன் முத்தகப்பலன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு இந்த பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் நோக்கத்திற்காக இது ஆரம்பிக்கப்பட்டதோ அந்நோக்கத்தை அல்லாஹு தாலா முழுமையடை செய்வானாக. இந்த பாடம் அஹாதீஸ் சஹலா, சரிங்களா? அஹாதீஸ்னா ஹதீஸ்கள், சரிங்களா? ஹதீஸுடைய பன்மையான ஒரு வார்த்தை தான் அஹாதீஸ். சஹலா அப்படின்னா சுலபம், என்ன சுலபமான ஹதீஸ்கள், சரிங்களா? இந்த பாடம் காலேஜில் நடத்துவாங்க, மதர்சாக்களில் நடத்துவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன் ஜாபிரின் ரலியல்லாஹு அன்ஹு கால, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. கால, ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த சென்டென்ஸோடு இருக்கும்போது இந்த காலை சஹாபியை குறிக்கி, இந்த டாட்டுக்கு அப்புறம் வந்திருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறிக்கி. லா தஅகுலு, நீங்கள் சாப்பிட வேண்டாம், பிஸ் சிமாலி, இடது கையால் நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஃப, எனவே, இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தான், யஅகுலு சாப்பிடுகிறான், பிஸ் சிமாலி இடது கையால் சாப்பிடுகிறான். நம்ம இடது கையை கொண்டு உண்ணவோ பருகவோ கூடாது. அது யாருடைய செயல்? சைத்தானுடைய செயலாக இருக்குது, சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கண்டிஷனாக நம்மளுக்கு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் எதில் பதியப்பட்டிருக்கு அப்படின்னா ரவாஹு முஸ்லீம், முஸ்லீம் இமாம் அதை தனது புக்கில் அறிவித்துள்ளார்கள். ஏன்னா ரவாகுல் முஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.